abasthambar அப்படின்னு பேரு. இவரோட காலம் பார்த்தீங்கன்னா கிமு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்து ஐநூறு வருஷங்களுக்கு முன்னால இவருடைய காலம். இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, ஏன் இந்த மகானை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம அத்தனை பேருக்குமே பெரும்பாலானோருக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, pithru சாபம், pithru dhosham நம்ம சொல்றோம் இல்லையா? ஒரே குடும்பத்துல ஏதான ஒரு நல்ல காரியம் தடைபடுதுன்னு வச்சுங்களேன். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம், ஒரு பையனுக்கு உத்தியோகம், நாம் ஒரு நல்ல veedu கட்டுறது, இதெல்லாம் தாமதமாகும் சில பேருக்கு. நான் நாலு வருஷமா veedu கட்டுறேன் இன்னும் முடியல அப்படிம்பாங்க. என் பொண்ணுக்கு ஆறு ஏழு வருஷமா மாப்பிள்ளை பார்க்குறேன் அமையலை அப்படிம்பாங்க. பையன் நல்லா படிச்சிருப்பான், வேலை கிடைக்காது. இதை கொண்டு போய் ஒரு ஜோசியர்கிட்ட காமிச்சிங்க, நல்ல ஜோசியர்கிட்ட காமிச்சிங்கன்னா அவர் என்ன தெரியுமா சொல்லுவார் சமயத்தில், இது pithru சாபம் இருக்கு உங்க குடும்பத்துக்கு, நீங்க அதை நிவர்த்தி பண்ணணும், அப்புறம் தான் எல்லாம் நல்லா நடக்கும் அப்படிம்ப. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, pithru பித்ருன்னா நமது முன்னோர்கள், அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? devasam, சிராத்தம் அப்படிம்போம், திதிம்போம், அதை நம்ம சரியான நேரத்தில் கொடுக்கணும். ஒரு mahalaya paksha ammavasai, ஒரு ஆடி அமாவாசையா, ஒரு தை அமாவாசையா, அன்னைக்கு என்ன பண்ணணும்? பித்ருக்களுக்கு எள்ளும் தண்ணியும் இறைப்பார்கள். இதுதான் அவர்களுக்கு உணவு. இந்த பித்ருக்கள் சம்பந்தமான விஷயத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போற மகான் abasthambar எந்தெந்த காலத்துல எப்படியெல்லாம் சிரார்த்தம் பண்ணணும், devasam பண்ணணும் அப்படிங்கிறத அழகாக எழுதி வச்சிருக்க. எப்படி கணக்குல சூத்திரங்கள், ஃபார்முலாஸ் நம்ம சொல்றோமோ, தர்மத்திற்கான சூத்திரங்கள் எல்லாத்தையும் இவர் நிறைய எழுதியிருக்கார். ஆபஸ்தம்பர்னு பேர். ஒரு நிகழ்வு சொன்னா இந்த ஆபஸ்தம்பரை பத்தி உங்களுக்கு புரிஞ்சுக்கும், இவர் யாரு என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒரு vedham கற்ற ஒரு pandithar, நல்ல கரை கடந்தவர். அவருக்கு இருக்கக்கூடிய ஞானம் அப்படிங்கிறது அபரிமிதம். இது வந்து abasthambar தொடர்புடைய ஒரு நிகழ்வு இது. அந்த vedha pandithar வீட்டுல அன்னைக்கு ஒரு சிரார்த்தம், ஒரு devasam. அவர் அந்த devasam பண்றார். அவரே என்ன பண்றார்? தர்பையெல்லாம் வச்சு எள்ளெல்லாம் வச்சு கூர்ச்சங்கள்னு சொல்லுவோம், எல்லாம் தயார் பண்ணி அவரே முடிக்கிறார். எல்லாத்தையும் அந்த திவசத்தை பண்ணி முடிக்கிறார்.
சமையல் சாப்பாடு ரெடியா இருக்கு. அன்னைக்கு ஒரு பிராமணருக்கு சாப்பாடு போடணும். நம்ம இன்னைக்கு பண்றோம் இல்லையா, எந்த ஜாதியினராக இருந்தாலும் சரி, அவர்கள் குடும்பத்துல ஒரு thithi ஒரு devasam அப்படின்னா யாரேனும் ஒருவருக்கு சாப்பாடு போடணும், வீட்டில் வச்சு சாப்பாடு போடணும். அப்படி சாப்பாடு போட்டோம் அப்படின்னா பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைப்பதாக அர்த்தம். இந்த vedha pandithar என்ன பண்றார், இவரெல்லாம் பண்ணி முடிச்சுட்டார். ஒருத்தருக்கு சாப்பாடு போடணும், சாப்பாடு ரெடியா இருக்கு. ஒரு பிராமணரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். நிறைய பேர் வருவாங்க, யாரான பசியோடு வருவாங்க. அவர்களை கூப்பிட்டு அன்னைக்கு சாப்பாடு போட்டோம் அப்படின்னா பெரிய புண்ணியம் அது. ஒரு பிராமணரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். ஒரு munivar வர்றார், ஒரு பெரிய munivar வர்றார். நெத்தியில விபூதி ருத்ராட்சம் எல்லாம் தரித்து ஒரு பிராமணர் வந்து கொண்டிருக்கிறார். அவரை பார்த்த உடனே இவர் சொல்றார், யார் vedha pandithar சொல்றார், இன்னைக்கு என்னோட வீட்டில் சிரார்த்தம் முடிஞ்சு போச்சு, நீங்க சாப்பிடணும் அப்படின்னு அவரை தன்னோட வீட்டுக்குள்ள கூப்பிடுறார். அவரை வீட்டுக்குள்ள கூப்பிடுகிற போது அவர் கால்களை கழுவி அவரை உள்ள கூட்டிட்டு வரார். அவரை ஒரு ஆசனத்துல அமர்த்தி வைக்கிறார். அவருக்கு முன்னால ஒரு பெரிய இலைய போடுறார். சாப்பிட்றதுக்கு ஒரு இலை வேணும், ஒரு இலைய போடுகிறார். இந்த மகரிஷி பேர் abasthambar. போதாயனர் அப்படின்னு ஒரு மகரிஷி இருந்தார். அந்த போதாயனருடைய மாணவர் தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற abasthambar. இந்த abasthambar அகத்தியர் கூட பேசியிருக்கார், பல சம்பாஷணைகளை நிகழ்த்தி இருக்கார். இந்த ஆபஸ்தம்பருடைய தவத்திற்கு சிவபெருமானே இறங்கி வந்திருக்கார். காசியில பாயக்கூடிய கங்கை நதிக்கு ஆபஸ்தம்ப தீர்த்தம் அப்படின்னு ஒரு பேர் உண்டா. அதாவது இந்த ஜலத்துல கங்கை நதியில நீராடினால் நமக்கு உரிய உயரிய ஒரு ஞானம் பிறக்கும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஒரு நல்ல தெளிவு நமக்கு கிடைக்கும். அந்த கங்கை நதி புனிதமானது, புண்ணியமானது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அந்த நதிக்கு ஆபஸ்தம்ப தீர்த்தம்னு ஒரு பேர் உண்டா அப்படின்னு அந்த மகரிஷியை பத்தி ஓரளவு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ abasthambar இன்னும் நம்ம பார்க்கல. ஒரு வேத விற்பனர், அவருடைய வீட்டில் ஒரு thithi thithi முடிச்சுட்டார். சாப்பிட்றதுக்கு ஒரு பிராமணர் வரார். அவரை உட்காத்தி வைக்கிறார். ஒரு பெரிய இலைய போடுறார், ஒரு பெரிய இலைய போடுறார். அந்த இலையில பதார்த்தங்களை இவரே பரிமாறுகிறார். யாரு? வேத விற்பனர்.
ஒரு வீட்டில் ஒரு தவசம்னு வச்சுக்கோங்களேன், பாயசம் வடை நிறைய பண்ணுவோம், நம்ம நிறைய ஐட்டங்கள் பண்ணுவோம். ஏன்னா அன்னைக்கு வந்து பித்ருக்கள் மனம் குளிரணும், யாரேனும் வருகிறவர்களுக்கு சாப்பாடு போட்டால் பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணுவோம். இவர் நிறைய ஐட்டங்கள் தயார் பண்ணியிருக்கார், எல்லாத்தையும் போட்டுருக்கார். இந்த ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். ஒரு thithi அன்று நம்ம வீட்டுக்கு சாப்பிட வரக்கூடியவர் திருப்தியா சாப்பிடணும், அவருக்கு குறைவில்லாம போடணும், அவருக்கு எந்த விதமான குறைவும் வைக்கக்கூடாது. எனக்கு இந்த பருப்பு இன்னும் கொஞ்சம் போடுங்க, இந்த பாயசம் இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க, வடை ரெண்டு எக்ஸ்ட்ரா போடுங்க அப்படின்னா நம்ம போடணும், சந்தோஷமா போடணும். ஏன்னா அவங்க பித்ருக்களுடைய சொரூபம், அவங்க திருப்தியா சாப்பிடணும். அதுக்காக என்ன பண்றார் இந்த வேத விற்பனர், ஒன்று ஒன்றா கேட்கிறார். உங்களுக்கு இதை கொண்டு வரட்டுமா, இந்த பதார்த்தம் கொண்டு வரட்டுமா, இது வேணுமா அப்படின்னு கேட்கிறார். இந்த பிராமணர் இன்னைக்கு வந்தார் இல்லையா, சாப்பிட வந்திருக்கார் இல்லையா, அவர் நல்ல பசியில இருக்கார் போல இருக்கு, நல்லா சாப்பிட்றார். எனக்கு இன்னும் இது கொண்டாங்கோ, இதையும் கொடுங்கோ, இதையும் கொடுங்கோ அப்படின்னு ஒவ்வொன்றாக கேட்டு வாங்கி சாப்பிட்றார். முதல்ல வேத விற்பனருக்கு சந்தோஷம், ஆஹா இவர் நல்லா கேட்டு வாங்கி சாப்பிட்றார், நமது மூதாதையர்களுடைய ஆசை நமக்கு இருக்கு, இவர் இந்த அளவுக்கு கேட்டு வாங்கி சாப்பிட்றாருன்னு சந்தோஷப்படுறார். ஒரு கட்டத்துல அவர் சமைச்சு வச்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் காலியாச்சு. ஆனா இந்த சாப்பிட உட்கார்ந்து இருக்கார் இல்லையா பிராமணர், அவர் ரொம்ப பசியோடு இருக்கார். இது இருக்கா, அது இருக்கா, இன்னும் ஏதான் இருக்கா அப்படின்னு கேட்கிறார். ஆரம்பத்துல இந்த பிராமணரை பார்த்து சந்தோஷப்பட்ட இந்த வேத விற்பனர் இப்ப இவரை கொஞ்சம் ஏளனமாக பரிகாசமாக பார்க்கிறார். எப்படி சாப்பிட்றான் ஒரு மனுஷன், என்ன போட்டாலும் சாப்பிட்றானே, இன்னும் இருக்கான்னு கேட்கிறானே, நம்ம சமைச்சது எல்லாத்தையும் இவருக்கு போட்டாச்சே, என்னையா ஜென் அப்படின்னு ஒரு பரிகாசமாக பார்க்கிறார். என்னைக்குமே அது கூடவே கூடாது. யாராக இருந்தாலும் ஒரு சாப்பிட வருகிற அன்பருக்கு ஒரு கல்யாணத்திலேயோ எங்கேயோ சாப்பிட்றாங்கன்னா அவர்கள் வயிறு நிறைந்து அதன் பிறகுதான் எழுந்து போகணும். அது வரைக்கும் அந்த கர்த்தா அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் உணவு பரிமாறிக்கொண்டே இருக்கணும், கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ ஒரு கட்டத்தில் அவருக்கு பசி இருக்கு, ஆனா சாப்பாடு இந்த வேத விற்பனர் வீட்டில் இல்லை, முடிஞ்சு போச்சு.
இன்னும் எனக்கு கொண்டு வாங்கன்னு சொன்ன உடனே என்ன பண்றாரா வேத விற்பனர், அந்த சாப்பாடெல்லாம் தயார் பண்ண ஒரு பெரிய பாத்திரத்தை, காலி பாத்திரம் அது, கொண்டு வந்து அவரோட இலையில அப்படியே கவிழ்க்கிறார். ஒண்ணுமே இல்லை இதுல. கவிழ்த்துட்டு நிமிர்த்திட்டு சொல்றார், இந்த பாருங்க எல்லாம் காலியா போச்சு, எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு நீங்க, இப்ப எதுவுமே இல்லை, எல்லாமே சாப்பிட்டாச்சு அப்படிங்கிற. அப்படி சொல்லக்கூடாது. ஒரு பிராமணர்கிட்ட, சாப்பிட வந்த பிராமணர்கிட்ட, அதுவும் சிரார்த்த காலத்துல நமது இல்லத்துல சாப்பிட வந்த பிராமணர்கிட்ட எந்த ஒரு விதத்திலும் நாம் கோபத்தையோ மற்ற உணர்வுகளையோ அவர்களிடம் காண்பிக்க கூடாது. பொறுமை இருக்கணும். இந்த வேத விற்பனர் ஆரம்பத்துல பொறுமையா இருந்தார், சந்தோஷமா பரிமாறினார். இப்ப என்னவாச்சு, அது கோபமாக மாறிவிட்டது. ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, கவுத்து காமிச்ச உடனே அந்த பிராமணர்கிட்ட கேட்கணும், ஒரு வார்த்தை கேட்கணும். யார? வேத விற்பனர் கேட்கிறார், உங்களுக்கு திருப்தியா, திருப்தியா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறார். இப்போ உங்கள் வீட்டில் devasam நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு முன்னோர்களுக்கு நடக்கிறதுன்னா அன்னைக்கு வரக்கூடிய அவங்க கேட்பாங்க, சாப்பிட்டு நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு எல்லாம் கிடைச்சதா, சந்தோஷமா அப்படிம்பாங்க. அந்த சாப்பிட்டவர் என்ன சொல்வார், எனக்கு ரொம்ப திருப்திங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா பித்திருக்களுடைய ஆசை நமக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். நமது இல்லத்திற்கு இவர்கள் ரூபத்தில் வந்த பித்ருக்கள் உண்டு விட்டு திருப்தியாக இங்கிருந்து அகல்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இவர் கேட்கிறார், யாரு? வேத விற்பனர். அந்த சாப்பிட்ட பிராமணர்கிட்ட நிறைய சாப்பிட்டுட்டார், சாப்பாடே காலி, உங்களுக்கு திருப்தியா அப்படின்னு கேட்கிறார். அவர் என்ன பதில் சொல்லணும்? திருப்தி இருக்கோ இல்லையோ திருப்தின்னு சொல்லணும். அதுதான் சம்பந்தப்பட்டவருக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். யாரையும் நம்ம காயப்படுத்தக்கூடாது. ஆனா அந்த சாப்பிட்ட பிராமணர் சொன்ன வார்த்தை சற்றே வித்தியாசமாக இருந்தது. சாப்பிட்டவர்கிட்ட திருப்தியான கேட்கிறார் வேத விற்பனர். அவர் திருப்தின்னு சொல்லணும். இப்போ ஒருத்தர் நம்ம கிட்ட பார்த்துட்டு ரோட்ல பார்க்குறோம், எங்கேயோ வெளியில ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு புது இடத்துல பார்க்குறோம், சார் ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து, எப்படி இருக்கீங்க அப்படின்னு, நல்லா இருக்கேன் சார் அப்படிதான் நம்ம சொல்லுவோம். இல்லை சார் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார் அப்படி நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். முதல்ல என்ன சொல்லுவோம், ஒரு கட்டசிக்கு நல்லா இருக்கேன் சார் அப்படிதான் சொல்லுவோம். திருப்தியானா திருப்தின்னு சொல்லணும். இந்த சாப்பிட்ட பிராமணர் என்ன சொல்றாராம், எனக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிறாராம். எனக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிற.
அப்படி சொன்னோன்னு இவருக்கு கோபம் ஜாஸ்தி ஆயிடுச்சு வேத விற்பனருக்கு. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம thithi கொடுக்குறோம், இவ்வளோ சமைச்சு போட்டிருக்கோம், எல்லாத்தையும் சாப்பிட்டார், ஆனா திருப்தி இல்லையேங்கிறாரே அப்படின்னு அவர் சொன்னது இவருக்குள்ள கோபத்தை இன்னும் அதிகமாக்கியது. கோபம் அதிகமாச்சு. அதிகமானோன்னு அவரை பார்த்துட்டு சொல்றார், உங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து நான் கொட்டினேனே. என்ன வார்த்தை பாருங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து நான் கொட்டினேனே, எல்லாத்தையும் நீங்க சாப்பிட்டீங்களே, சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்தி இல்லைன்னு சொல்றீங்களே அப்படிங்கிறார். அன்னத்தை மட்டும், சாப்பாட்டை மட்டும் எந்த காலத்திலும் நாம் உதாசீனம் செய்யக்கூடாது. சாப்பிடுகிற போது ஒரு பருக்க கீழே விழுந்தால் கூட அதை எடுத்து நம்ம பத்திரமாக கையாளணும். சாப்பாட்டை இறைக்கக்கூடாது. ஒரு சாப்பிட்டு முடிச்ச பிறகு அந்த இலையில அதிக பதார்த்தங்களை நம்ம மிச்சம் வைக்கக்கூடாது. நிறைய இருக்கு சாப்பாட்டை பத்தி, நிறைய விஷயங்கள் இருக்கு. அன்னத்வேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அன்னத்தை எந்த ஒரு காலத்தில் நாம் இகழ்ந்தாலுமே நமக்கு என்ன ஆகும் தெரியுமா? நமக்கு சாப்பாடு கிடைக்காது. ஒரு காலகட்டத்துல சாப்பாட்டுக்கு நம்ம தவிப்போமா. அதனால அன்னத்திற்கு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். இவர் என்ன சொல்றார்? கொண்டு வந்து கொட்டினேனே அப்படிங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்தலாமா? கூடாது. உங்களுக்கு நிறைய சாப்பிட கொடுத்தேனே, நீங்க எல்லாத்தையும் சாப்பிட்டீங்களேன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டினேனேன்னு சொன்ன உடனே இந்த munivar என்ன சொல்றார், நான் கேட்கறேன் நீங்க இல்லைன்னு சொல்லிட்டேலே, இன்னும் எனக்கு வேணும்னு சொல்ற போது எல்லாத்தையும் கவிழ்த்து இல்லைன்னு சொல்றீங்களேன்னு சொன்ன உடனே இவருக்கு இன்னும் கோபம் அதிகமாகி, வேத விற்பனர் பேசிக்கலி நல்லவர் தான், நல்லவர் தான், ஒரு ஸ்ரத்தையாத்தான் பண்ணிருக்கார். ஆனா இன்னைக்குன்னு பார்த்து சாப்பிட வந்த பிராமணர் இப்படி ஒரு ஒரு சம்பாஷணை நிகழ்த்தினதுனால இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டதுனால அவருக்கு கோபம் வந்துடுச்சு. கோபம் வந்தோன்னு என்ன பண்றாராம், இவரும் நிறைய படிச்சிருக்கார், வேத விற்பனரும் நிறைய படிச்சிருக்கார். தான் கற்றதை இவர் மேல பிரயோகம் பண்ணணும், இவர் நம்மளை அவமானப்படுத்திட்டார், இன்றைக்கு சிரார்த்தம் செய்ததற்கு உண்டான பலனை நமக்கு கிடைக்காம பண்ணிட்டார். சாப்பிட வந்தார், சாப்பிட்டார், திருப்தியா இவர் போயிருந்தார்னா சிரார்த்தம் செய்த பலன் நமக்கு கிடைச்சிருக்கும். ஆனா சிரார்த்தம் செய்த பலன் நமக்கு கிடைக்காம பண்ணிட்டார். ஏன்? எனக்கு திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டார். இவரை சும்மா விடக்கூடாது, இவரை ஏதான ஒரு விதத்துல தண்டிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றார் வேத விற்பனர்.
இதுக்கு தான் என்ன சொல்லுவோம் நம்ம, எந்த ஒரு காலத்திலும் நமது நிலையிலிருந்து நாம் இறங்கக்கூடாது, மாறக்கூடாதுன்னு சொல்லுவோம். நாம் அப்படியே இருக்கணும். கோபப்படக்கூடாது, பொறுமை இழக்கக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. நம்ம இதெல்லாம் சொல்லிக்கிறோம், அப்பப்ப சொல்லிக்கிறோம். வேத விற்பனர், நிறைய படிச்சவர், சகல வேதங்களையும் கரைச்சு குடிச்சவர். அவருக்கு தெரியாத விஷயம் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனாலும் பாருங்க, இந்த இடத்துல அன்னைக்கு சாப்பிட்ட பிராமணர் மேல கோபம் வருது. அந்த கோபம் அடுத்து என்ன கட்டத்துக்கு போறது? இவர் அப்படியே விடக்கூடாது, இவரை தண்டிக்கணும் அப்படின்னு போறார். இவரை தண்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போன உடனே இவர் எப்படி தண்டிக்கலாம்னு யோசிக்கிறார். இப்போ ஒரு வாட்ட சட்டமான ஒரு ஆள் தான், அவற்றை நம்ம ஏதாவது சண்டைக்கு போறோம்னா என்ன பண்ணுவார்? நாலு சாத்து சாத்துவார். ஏன்னா உடம்பு ஆகுருதியா இருக்கும். இவர் vedham கற்றவர், ரொம்ப சாதாரணமா இருக்கார், உடம்பு சாதாரணமா இருக்கார். அவரை தண்டிக்கணும்னா அவர் அடிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது, அது அதர்மம். என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறார். ஒரு மனிதன் தனது நிலை தடுமாறுவது எங்க அப்படின்னா கோபம் வந்து விட்டால். ஒரு மனுஷனுக்கு கோபமே வரலன்னு வச்சுக்கோங்க, அந்த மனுஷனுக்கு கோபமே வராது அப்படின்னா எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நிலை தவற மாட்டார். அப்படியே இருப்பார். ஒரு அதிர்ச்சியா, ஆச்சரியமா, சந்தோஷமா எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் அணுகுவார், ஒரே மாதிரி தான் கேட்பார். இந்த கோபம்ங்கிறத குணம் வந்துவிட்டால் அது எப்பேற்பட்ட மகானாக இருந்தாலும் யாருக்குமே கோபம் வரக்கூடாது. ஒரு படித்த ஒரு மகானுக்கு, நிறைய விஷயங்களை கற்ற ஒரு மகானுக்கு கோபம் வந்தா எவ்வளவு மோசமான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு யார் உதாரணம்? துர்வாச munivar. நம்ம அவரை பத்தி நிறைய பார்த்திருக்கோம், படிச்சிருக்கோம். துர்வாச munivar, அவருக்கு கோபம் வந்து சத்துரு. அவருக்கு இந்த கோபத்தினால எத்தனையோ அலங்கோலங்கள்லாம் நடந்திருக்கு. இங்கே பார்த்தா வேத விற்பனருக்கு கோபம் வந்துடுத்து. என்ன தெரியுமா பண்றாராம்? கமண்டலத்துல இருக்கிற ஜலத்தை எடுத்து சில மந்திரங்களை பிரயோகம் பண்ணி அவர் மேல வீசலாம் அப்படின்னு எடுக்கிறார். அதுக்கெல்லாம் ஒரு சக்தி இருக்கு. ஜலத்துல சில மந்திரங்களை பிரயோகம் பண்ணி அப்படி தெளிச்சோம் அப்படின்னா முடிஞ்சிடும். இன்னைக்கு பார்க்குறோம், ஒரு நல்ல நிகழ்வு நடக்கிற போது, ஒரு ஹோமம் நடக்கிறது, ஒரு கலசத்தை வச்சு பூஜை பண்றாங்க. முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்க, அந்த கலசத்துல இருக்கிற தீர்த்தத்தை ஜலத்தை வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் மேல தெளிப்பாங்க. ஏன்னா ஒரு நல்ல காரியம், எத்தனையோ மந்திரங்கள் அந்த ஜலத்துல கலந்திருக்கு. அந்த மந்திர சக்திகள் கலந்த அந்த நீரானது நமது சிரசின் மேலோ நமது உடலின் மேலோ பட்டால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல அதிர்வலைகள் நமக்கு கிடைக்கும். நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதனால தானே கும்பாபிஷேகத்துல அந்த ஜலம் தெளிக்கிற போது நம்ம போய் பக்கத்துல நிற்கிறோம். ஒரு யாகம் முடிந்த பிறகு ஜலம் தெளிக்கிறாங்கன்னா ஏன் பக்கத்துல நிற்கிறோம்? இதான் காரணம். தண்ணீருக்கு அத்தனை சக்தி உண்டு, அதுல மந்திரங்களை பிரயோகம் பண்ண முடியும். இந்த வேத விற்பனர் பிரயோகம் பண்றார். எதுக்கு? இந்த சாப்பிட வந்தார்ல பிராமணர், அவரை நிர்மூலம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஜலத்தை அப்படி தெளிக்கிறாராம். ஜலத்தை இப்படி தெளிக்க போனா ஒரு சில வினாடிகள்ல நம்ம மேல பட்டுடும். சாப்பிட வந்திருக்கிற பிராமணர் என்ன பண்றாராம், தனது மந்திர சக்தியினால அந்த ஜலத்தை அப்படியே நிக்க வைக்கிறார். அந்தரத்துல இப்படி தெளிக்கிறான்னு வச்சுங்களேன், இந்த ஜலம் அப்படி போறது, அவர் தலையில விழல, அதுக்குள்ள அவர் பிரயோகம் பண்ணி அந்த ஜலத்தை அப்படியே நிக்க வைக்கிறார். அந்த தண்ணீர் அப்படியே நிக்கிறது அந்தரத்துல. இந்த வேத விற்பனருக்கு எப்படி இருக்கும்? இந்த காட்சியை பார்க்கிறார். என்னடா அது, நம்ம மந்திரம் பிரயோகம் பண்ணி இந்த நீரை இவர் மேல தெளிச்சு இவருக்கு ஏதான ஒரு தண்டனை கொடுக்கலான்னு பார்த்தா அந்த ஜலத்தையே ஒரு மந்திர பிரயோகம் பண்ணி இவர் அந்தரத்துல நிறுத்தி வைக்கிறாருன்னு ஆச்சரியமா பார்க்கிறார். எப்பவுமே நம்ம ஒருத்தரோட வாக்குவாதத்துக்கு போறோம், ஒரு சண்டைக்கு போறோம், ஒரு விவாதத்துக்கு போறோம் அப்படின்னா எதிராளி எந்த அளவுக்கு தகுதி வாய்ந்தவர், விவரமானவர், கற்றவர், அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எதுவுமே தெரிஞ்சுக்காம போய் நான் தான் பெரிய ஆளுன்னு போய் நின்று அவர் நம்மளை விட பத்து மடங்கு பெரிய ஆளா இருந்து சில வார்த்தைகளை நம்மள்ட்ட சொன்னார்னா பதில் சொல்ல முடியாது. எதிராளியோட தரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, இவர் என்ன பண்றார், வேத விற்பனர் தெளிச்சுட்டு பார்க்கிறார். பார்த்தா நிறுத்தி வச்சிருக்கார், அந்த இடத்துல நிறுத்தி வச்சிருக்கார் ஜலத்தை. இந்த சாப்பிட வந்த munivar இருக்கார் இல்லையா, ரொம்ப சாதாரணமா பார்க்கிறார் வேத விற்பனர். என்னடா உனக்கு மட்டும்தான் மந்திரம் தெரியுமா, நீ மட்டும்தான் இந்த ஜலத்தை பிரயோகம் பண்ணுவியா? இந்த மந்திரம் சொல்லி இந்த தண்ணி என் மேல பட்டு நான் வந்து ஒன்றும் இல்லாம போயிடுவேன்னு பாக்குறிய? எனக்கும் எல்லாமும் தெரியும் என்பது போல மிக சாந்தமாக பார்த்து கொண்டிருக்கிறார் வேத விற்பனரை. abasthambar யாருன்னு இப்பத்தான் சொல்ல போறோம். சாப்பிட வந்தார் இல்லையா, ஒரு munivar னு சொன்ன இல்லையா, ஒரு பிராமணர்னு சொன்ன இல்லையா, அவர் தான் abasthambar. இந்த பேர் எப்படி வந்தது அதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வேத விற்பனர் தெளிச்ச ஜலத்தை அந்தரத்துல நிறுத்தினார் சாப்பிட வந்தவர். இந்த வேத விற்பனர் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கிறார். என்னடா அவன் நம்மளை விட பெரிய ஆளா இருப்பான் போல இருக்கே, இவனோட சக்தி என்னன்னு தெரியாம நம்ம மந்திரத்தை பிரயோகம் பண்ணிட்டோம் போல இருக்கே அப்படின்னு தவித்து கொண்டே பார்க்கிறார். அந்த ஜலத்தை நிறுத்தினவர் சொல்றார், என்னப்பா எனக்கு திருப்தி இல்லைன்னு சொன்ன பிறகு என் மேல கோபப்பட்டு ஜலத்தை மந்திரங்கள் பிரயோகம் பண்ணி என்னை நிர்மூலம் ஆக்கணும்னு நீ நினைச்ச, என்னடா அந்த ஜலம் அந்தரத்தில் நிற்கிறதுன்னு பாக்குறியா அப்படின்னு கேட்கிற. என்னை மன்னிக்கணும், யார் வேத விற்பனர், என்னை மன்னிக்கணும், நீங்க யாருன்னு தெரியாம நான் அது போல பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றாராம், நீ சிரார்த்தம் கொடுக்கிற, அந்த சிரார்த்தம் கொடுக்கிற போது கோபதாபங்கள் என்பது இருக்கக்கூடாது. வந்திருக்கின்ற பிராமணரை, அதாவது அன்றைய தினம் உணவு அருந்து வந்தவரை, அன்றைய தினம் உணவு சாப்பிட வந்தவரை நீ எந்த அளவுக்கு கவனிக்கணும், அவர்கள் திருப்தி அடைகிறவரை கவனிக்கணுங்கிறத உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இன்னைக்கு நான் வந்திருக்கேன். அந்த சாப்பிட வந்தவருடைய பெயர், பூர்வாசிரம பெயர் என்னன்னு தெரியாது. ஆனால் இந்த ஜலத்தை அந்தரத்துல நிறுத்தினதுனால அவருடைய பெயர் abasthambar அப்படின்னு ஆச்சு. என்ன abasthambar? ஆப அப்படின்னா ஜலம்னு அர்த்தம். ஸ்தம்பம் அப்படின்னா நிலை நிறுத்துதல், ஒரு இடத்துல அப்படியே நிறுத்துதல்னு பேரு. தன்மேல தெளிக்கப்பட்ட நீரை அந்தரத்துல அப்படியே நிறுத்திய காரணத்தினால இந்த சாப்பிட வந்தவருடைய பெயர் abasthambar அப்படின்னு ஆச்சு. இப்ப புரியுதுங்களா? இந்த எபிசோட்ல தான் சாப்பிட வந்தவரை பார்த்துக்கிட்டே இருக்கோம், இவர் தான் abasthambar அப்படிங்கிறது அப்பத்தான் சொல்றார். அவர் என்ன சொல்றார் அடுத்தது, ஒரு சிரார்த்த காலத்துல எந்த அளவுக்கு சிரார்த்தம் கொடுக்கின்றவர்கள், அதாவது கர்த்தாக்கள், நம்ம கொடுக்குறோம் இல்லையா, நம்மளோட அப்பாவுக்கு கொடுக்குறோம், இறந்து போன அப்பாவுக்கு அம்மாவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு அன்றைய தினம் எந்த அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக இருந்து விதிகள் மீறாமல் அந்த சிரார்த்தத்தை பண்ணணுங்கிறதெல்லாம் கொடுத்தவர் இந்த abasthambar தான். இவனை வச்சு சோதிக்கிறதுக்காக, யாரு இந்த வேத விற்பனரை சோதிக்கிறதுக்காக இவருடைய இல்லத்திற்கு ஒரு முனிவராக வந்திருக்கார். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த வேத விற்பனர் சொல்றார், எல்லாம் ரொம்ப சந்தோஷம் சுவாமி, நீங்க யாருன்னு புரிஞ்சு கொடுத்து என்னை மன்னிச்சுடுங்கன்னு சொல்லிட்டு, இன்னைக்கு நான் devasam பண்ணினேனே, இந்த தவசத்தினால எனக்கு பலன் கிடைக்காம போயிடுமோன்னு பயமா இருக்கு, இந்த புண்ணிய பலம் கிடைக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற நல்ல கேள்வி. இந்த புண்ணிய பலம் எனக்கு கிடைக்கணும், நான் என்ன பண்ணணும்னு கேட்கிறேன். நீ என்ன பண்ணு, புருஷ சூக்தம், வேதத்துல வரக்கூடிய ஒரு அங்கம் புருஷ சூக்தம் அப்படின்னு இருக்கு. அந்த புருஷ சூக்தமானது உனது இல்லத்துல thithi கொடுக்கின்ற அன்று பாராயணம் செய்யப்பட வேண்டும். அந்த புருஷ சூக்தம் பாராயணம் பண்ணினாலே பித்ருக்களுடைய ஆசிகளும் உனக்கு கிடைச்சிடும். அதன்படி இன்னைக்கு உனக்கு பலன் கிடைக்கலன்னு நீ சொல்ற, ஏன்னா நான் திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டேன். உன் வீட்டுக்கு ஒரு பிராமணர் சாப்பிட வருகிறார் அப்படின்னா அந்த பிராமணர் வருகிற போது உனது முன்னோர்கள் நீ யாருக்கு thithi கொடுக்கிறாயோ அவர்களுடைய அம்சத்தை நல்லா கவனிங்க, அந்த முன்னோர்களது அம்சத்தை அந்த சாப்பிட வருகிற அன்பர்கள்ட்ட கொடுத்துதான் பகவான் நம்ம வீட்டுக்கு அனுப்புவாராம். அதனாலதான் thithi நடக்கின்ற போது நம்ம வீட்டுக்கு யாரு சாப்பிட வந்தாலும் நமது முன்னோர்களின் அம்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி சொல்றோம் நம்ம. இதை சொல்லி முடிச்சுட்டு அந்த அம்சத்தோட வருகின்றவரை நீ நன்றாக கவனிக்கணும். நீ கவனிக்க தவறிட்ட, சரி பரவாயில்ல போகட்டும், நீ புருஷ சூக்தம் பாராயணம் செய்தால் உனக்கு அந்த பலன் கிடைச்சிடும் அப்படிங்கிற. அதன் பிறகு அந்த வேத விற்பனர் அன்றைய தினம் புருஷ சூக்தம் பாராயணம் செய்து தனது முன்னோர்களுக்கு செய்த அந்த சிரார்த்தத்தின் பலனை பெற்றாராம். இன்னைக்கு இந்த thithi, சிரார்த்தம், devasam சொல்றோம் இல்லையா, இது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீங்க அத்தனை பேரும் புரிஞ்சுக்கணும். இந்த நிகழ்ச்சியை கேட்கின்றவர்கள் பெண்களாக இருந்தால் தங்களது கணவர்கள்ட்ட சொல்லணும், எங்க திதிங்கிறது ரொம்ப முக்கியங்க, சிரார்த்தங்கிறது ரொம்ப முக்கியம். நமது முன்னோர்களுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னா அன்றைய தினம் நாம கோபதாபம் இல்லாமல் எந்த விதமான உணர்ச்சிகளுக்கும் அடிமையாகாமல் வருகின்றவர்களை நன்றாக கவனிக்கணும் அப்படின்னு abasthambar சொல்லி இருக்கார் அப்படின்னு நீங்க சொல்லணும்.
ஏன்னா இந்த திதிகளை நம்ம முறையா செய்தால்தான் நமக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது நமக்கு ஏதான ஒரு தோஷம் அப்படின்னா அதை எங்க கொண்டு போய் நிற்கணும்னா pithru சாபம், pithru dhosham, நீ பித்ருக்களை முறையாக ஆராதனை செய்யவில்லைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் போகணும் அப்படின்னா, பித்ருக்கள் சந்தோஷம் அடையணும் அப்படின்னா அவர்களுக்கு அந்த சிரார்த்தம் நம்ம செய்யணும். சிரார்த்தம் செய்கின்ற அன்னைக்கு வருகின்ற அந்த சாப்பிட வருகின்றவர்களை நன்றாக நம்ம கவனிக்கணும். இதெல்லாம் நமக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே சொல்லிக் கொடுத்தவர் abasthambar அப்படிங்கிற மகான்.